Hello friends, welcome to Nitheesh world. Leave விட்டாச்சு பசங்களுக்கெல்லாம். நித்யா பிரியாலாம் இப்போ வீட்டில் தான் இருக்காங்க. நித்யாவுக்கு வந்து டுவெண்ட்டி டூ டுவெண்ட்டி த்ரீக்கு தான் எக்ஸாமு. அது வரைக்கும் we leave தான் அவளுக்கு. ஒரே டே லீவ் விட்டு தான் நாங்கள் ஊருக்கு போகிற பிளான் இருந்தது. ஆனால் இப்போ வந்து அவளுக்கு டேட் மாற்றி வச்சதுனால எங்கள் பிளான்லேயே மாறி போச்சு. சரி தோட்டத்து வேலை பார்க்கலாம், ஏன்னா பாம்பு வந்துக்கிட்டு இருக்கா. எல்லாருமே சொல்லிகிட்டு இருந்தீங்க வீடை வந்து தோட்டத்தை கொஞ்சம் மரங்கள்லாம் கட் பண்ணி தேவையில்லாதெல்லாம் எடுங்கன்னு சொல்லி. எல்லாமே பூச்செடி தான் வச்சுருக்கேன். இங்கே நான் இருக்கிற இடத்துல பூ கிடைக்காது. அதனால் ரோஜா, மல்லி, முல்லை, பிச்சி எல்லாமே அதை வாங்கி வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பிச்சி செடியிலையும் மருதாணி, செம்பருத்தி இந்த மாதிரி செடியில் தான் பாம்பு வந்து தங்கிக்கிட்டு இருக்குது. இப்போ எதை கட் பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றுமே தெரியல. பார்த்தீங்கன்னா பன்னீர் ரோஸும் அவ்வளோ அழகாக பூத்துருக்கு. எவ்வளோ இயற்கையான காற்றை பாருங்கள். எவ்வளோ கடுமையாக வெயில் இருக்கோ அதே மாதிரி இங்கே வந்து காற்றும் இருக்கும். அதனால் வெயிலோடைய தாக்கம் வந்து தெரியாது எங்களுக்கு. வீடை சுற்றி நல்லா மரம் இருக்கிறதுனால குளு குளுன்னு தான் இருக்கும் எப்பயுமே. முருங்கைக்காய் கை தொடுற இடத்துல காய்ச்சி தொங்கிக்கிட்டு இருக்கு பாருங்கள். இப்போ சீசனுங்கிறதுனால இது நாட்டு முருங்கைக்காய், மரம் கொள்ளாத காய்ச்சி தொங்க ஆரம்பிச்சிரும். இப்போ அதுலேருந்தே ம முருங்கை மரத்துலேயும் அந்த பாம்பு வந்து தங்கியிருக்கு. இது குளுமையினால் வர்றதா இல்லை எதனால் வருதுன்னே தெரியல. தண்ணி நிறையா இப்போ போரில் தண்ணி வந்திருக்கு இந்த மழையில். அதனால் செடிக்கெலாம் தாராளமாக தண்ணி ஊற்றி தலை தலை தலைன்னு இந்த காற்றுக்கு செடியெலாம் ஆடின்னு இருக்கு. ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கவே தோட்டத்தில். கனகாம்பரம் பூ ஒரு பக்கம் பூத்துருக்கு, ரோஜா, அதுவும் இல்லாமல் இந்த அவரைக்காய் பூ வேறு பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது வெள்ளை கலரில். எதை தான் மிஸ் பண்ணுறது, எதை பிடுங்கி போகிறதுன்னு ஒன்றுமே தெரியல. எல்லாமே தேவையாக இருக்கிற மாதிரி தான் தோணுது. ஆனால் சரி இந்த கத்திரிக்காய் மட்டும் கொஞ்சம் தேவையில்லாத மாதிரி தெரிஞ்சு அந்த இடத்த அடைச்ச மாதிரி இருந்தது. இது வந்து எங்கள் ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்த செடி, அது முல்லைப்பூ. எனக்கு முல்லைப்பூனா ரொம்ப பிடிக்கும். அதனால் அதை வாங்கி வச்சுருக்கேன். அதை கொடி படர விடணும். இப்போ எல்லாமே பயமாக தான் இருக்குது செடி வைக்கிறதுக்கே. புதினா வந்து கொஞ்சம் நான் ஊனி வச்சேன்னா சூப்பராக வந்துடுச்சு. அது மாதிரி பருப்பு கீரையும் தொட்டியில் வச்சுருக்கேன். இப்படி சின்ன சின்ன ஐட்டங்கள்லாம் இருக்குது. இது எதில் க எதை தான் தூக்கி போகிறதுன்னு ஒன்றும் தெரியாமல் ஒரே குழப்பமாக இருக்குது. இவளுக்கு வந்து அந்த ரோஜாவை பார்த்ததுலேருந்து அதுலேயே ஒரே ஃபோட்டோகிராஃப் பண்ணவே ஆரம்பிச்சிட்டா. உட்காந்து ஃபோட்டோ வித விதமாக அதை சுற்றி சுற்றி ஃபோட்டோ வீடியோஸ் எடுத்துகிட்டு இருந்தா பிரியா. அவ்வளோ வாசம் செம்மையாக இருந்தது பன்னீர் ரோஸு. சுற்றி பாருங்கள், அடர்ந்த ஒரு ஏதோ ஒரு பூஞ்சோலையில் இருக்க மாதிரி இருக்குது. குளு குளு குளுன்னு காற்று, தென்னை மரத்துலேருந்து தென்னை மரத்து காற்று, இந்த சப்போட்டா மரம், வேப்ப மரம் எல்லாம் சேர்ந்து ரொம்ப ஜாலியாக இருக்குது தோட்டத்து பக்கம் போனாலே. ஆனால் இப்போ இந்த பாம்பு வந்ததுலேருந்து தோட்டத்து பக்கம் போகவே கொஞ்சம் பயமாக இருக்குது. எங்கேருந்து விழும் என்ன ஆகுமோன்னு கொஞ்சம் பயமாக இருக்குது. சரி அப்படின்னு நித்யஸ்ரீ வந்துட்டான். இப்போ எல்லாமே ஆளை ஒரு வேலை பரப்பரன்னு செஞ்சுட்டு உள்ளே போய் அடுத்த வேலையை பார்க்கணும். சரி எதா பிடுங்குதுன்னு தெரியல. சரி கத்திரிக்காய் செடி வேணால் பிடுங்கி போடு பாப்பா அப்படின்னு சொன்னேன். அவள் கொஞ்ச நேரம் மறைஞ்சி மறைஞ்சி இருந்து விளையாடினா. விளையாடிட்டு அப்புறம் அதை ஒரே செடி மட்டும் தேவையில்லாத ஒரு காய்க்கலை இப்போ அது என்னன்னு தெரியல, கத்திரிக்காய் காய்க்காமலே கிடக்கு. அதெல்லாம் மட்டும் பிடுங்கி போட்டு அந்த இடத்த கிளியர் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த பப்பாளி அது காய்க்குமா காய்க்காதா தெரியல. அதனால் அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் க்ளீன் பண்ணலாம். நிறைய இப்போ காற்றடிக்கிறதுனால எல்லா மரத்துலேருந்தும் செடிங்கள்லாம், அதாவது இலைகள்லாம் உழுந்து வைக்குது.
தினமுமே பெருக்கி க்ளீன் பண்ணாலுமே தினமுமே அந்த மாதிரி நிறைய இலைங்க கொட்டிடுது. அதுவே கூட அதுக்கு மரத்துக்கு செடிக்கெல்லாம் உரம். அதை பெருக்கி பெருக்கி அந்த செடிங்க கீழே தள்ளி விட்டுருவேன்னா. இப்போ ஒரு வாரமாக அந்த தோட்டத்து பக்கம் அந்த பாம்பு வந்ததுலேருந்து போகலை. அப்புறம் அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் கிச்சனுக்கு வந்துட்டேன். ஏன்னா அடுத்த உடனே பசிக்க ஆரம்பிச்சிருமே வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்தால். அதனால் புடலங்காய் கூட்டு, அதுக்கு வந்து தேங்காய் பச்சை மிளகாய் ஜீரகம் அரைச்சி ஊற்றிட்டா கூட்டு ரெடி ஆகிடும். மாங்காய் சாம்பார் தான் இன்றைக்கி. அதுக்கப்புறம் வாழைக்காய் பொரியல். இவ்வளோ தான் சமையல். எல்லாமே ரெடி, ஆல்மோஸ்ட் ரெடி பண்ணிட்டேன். இனி தேங்காய் அரைச்சி ஊற்றி கூட்டுக்கு தாளிச்சிட்டேன், அது முடிஞ்சிடும். மாங்காய் சாம்பார் வைக்கணும். பருப்பு வேக வச்சாச்சு. ரொம்ப சிம்பிளாக தான் பண்ணி பண்ணியிருக்கேன். அது மாதிரி மாங்காய் சீசனாக, அதனால் இந்த உப்பு மாங்காய் போட்டு வச்சுருக்கேன். இது உப்பு போட்டு மிளகா பொடி போட்டு பெசரி வச்சு த தயிர் சாதம் கூட சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நித்யஸ்ரீ வந்து அவளையே தலை சிக்கல் எடுத்துக்க சொல்லி கற்றுக் கொடுத்துருக்கேன். ஏன்னா முடி அவளுக்கு வந்து ரொம்ப அடர்த்தியாக இருக்கிறதுனால சிக்கு அதிகமாக விழுந்துடும். இதுக்கே நைட்டு இதுக்கே ரெண்டு சடை பின்னி போட்டு தான் அவளுக்கு வந்து விடுறது. அது எப்படியோ சிக்கல் ஆகிடுது. அவள் பிரியாவையும் கை வைக்க விட விட மாட்டா, எனக்கும் சிக்கல் எடுத்தால் கத்துவா. அதனால சரி நீயே எடுத்து பழகு பாப்பான்னு சொல்லி சொன்னதற்கு அவளுக்கு ஒரே கோவம் கோவமாக வருது. முடி அதுக்கு தான் ஃபஸ்ட்டு அவ்வளோ நீட்டு முடியை நான் கட் பண்ணதுக்கு காரணமே இந்த பிரச்சனை தான். எனக்கு ஸ்கூல் போகிற டைம்லாம் காட்டவே மாட்டான், ரொம்ப வலிக்குதுன்னு கத்துவா. இப்போ பார்த்தீங்கன்னா கூட்டு ரெடி ஆயிடுச்சு. தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றியாச்சு. இப்போ சாம்பாருக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். மிளகா ரெண்டு ரெண்டு கடுகு தாளித்து கொட்டி கருவேப்பிலை மாங்காவை போட்டு நல்லா கொஞ்சம் அப்படியே வதக்கி விட்டுட்டு, இதுக்கு புளி போடக்கூடாது, கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் சாம்பார் பொடி மசாலாலாம் போட்டுட்டு பருப்பு போட்டுட்டு கொதிக்க வச்சுட்டு இறக்கிறீங்கன்னா சாம்பார் ரெடி ஆகிடும். இது இப்போ சீசனுங்கிறதுனால இது சேர்க்குறது. மாங்காய் எந்த விதத்தில் சேர்க்கணுமோ அந்தந்த சீசனுக்கு தகுந்தாலும் சேர்த்துக்கிட்டா உடம்புக்கு நல்லது தான். ஆனால் சூடு சொல்லுவாங்க, இருந்தாலும் நம்ம வந்து சாம்பார் ஒரு பச்சடி அப்படி சாப்பிடும்போது அதுக்கு எந்த சைடு எஃபெக்ட்டும் வராது. அதனால் சாம்பார் வச்சுட்டேன். சாம்பார் வச்சா எல்லோரும் எங்கள் வீட்டில் எல்லோருக்கும் பிடிக்கும். ஒரு நாள் முருங்கைக்காய் சாம்பார், ஒரு நாள் மாங்காய் சாம்பார், ஒரு நாள் முருங்கைக்காய் மாங்காய் சேர்த்து போட்டு சாம்பார், அப்படி விதவிதமாக செய்ய வேண்டியதுதான். வேறு என்ன பண்ணுறது? நம்ம செல்லக்குட்டி தான் வந்துட்டாங்க. பருப்பு ஊற்றி என்ன ரசனையாக சமையல் இன்ட்ரெஸ்ட்டாக அப்படி செஞ்சுக்கிட்டு இருக்கா. நம்ம என்ன செய்கிறோன்னு தெரியாது, ஆனால் ஏதோ செய்கிறோம் அப்படிங்கிற மட்டும் செஞ்சுக்கிட்டு இருக்கா இப்போதைக்கு. மாங்காய் நல்லா வெந்துருச்சு. இப்படி ச க சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம்னு சொல்லுவாங்க எங்கள் அம்மா அடிக்கடி. சரி, தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வரும்போது அதுக்கான விளக்கங்களும் அவளுக்கு தெரியறதுக்கு ஒரு காலம் வரும். அது வரைக்கும் எனக்கு தான் கொஞ்சம் பெருமை வேணும். இன்னும் சூப்பராக அழகாக செஞ்சுட்டு ஒரு வெற்றி புன்னகை அவளுக்கு. இந்த சின்ன சின்ன சந்தோஷங்கள் தான் அவளுக்கு ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்குது. நான் அவளை வந்து எப்போதுமே ஃபுல்லாக ஏதாவது வேலை கொடுத்து டைட்டாக வச்சுக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா ஏதாவது ஒரு மூலையில் உட்காந்து சவுண்டை கொடுத்துட்டு ஊன்னு உட்காந்துட்டுருப்பா. சரி அப்படின்ட்டு அவளுக்கு ஏதாவது சின்ன சின்ன வேலைகளை கொடுத்து என் கூட தான் வச்சுருப்பேன் அவளை. நார்த்தங்காய் அன்றைக்கி வாங்கினால அதை ஊறுகாய் போடுறதுக்காக உப்பு போட்டு நல்லா குலுக்கி வச்சுருக்கேன், நறுக்கி போட்டு. ஒரு தினம் காலையில எழுந்தோடனே இந்த மாதிரி குலுக்கி குலுக்கி வைக்கணும், அது நல்லா ஊறுற வரைக்கும். அந்த வேலையை இன்றைக்கி அவள் தான் செய்கிறா.
அதை குலுக்கிறதுனா எப்படி அப்படிங்கிறத சொல்லி தரத்துக்கே எனக்கு ரொம்ப நேரம் ஆச்சு. அப்புறம் எடுத்து இப்படி செய்யணும்னு சொன்னதுக்கப்புறம் அதை குலுக்கி விட்றா. இப்படி சின்ன நமக்கு தெரிஞ்சது தான், ஆனால் அவங்களுக்கு அது பெரிய விஷயம். குலுக்கி விடுன்னு சொன்னால் அது உடனே செய்ய தெரியல. அதை செ குலுக்குமா குலுக்குமான்னு சொல்லி அதை ஒரு வழியாக சொல்லி கொடுத்ததுக்கப்புறம் செஞ்சுட்டா. இனி அதை மறக்க மாட்டா அவள். அது மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நம்ம சொல்லி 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 அவள் மைண்டில் நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோன்னா ஃப்யூச்சரில் அவளுக்கு நல்லா இருக்குமே, அவ்வளோதான். வேறு என்ன, மாங்காய் சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. இனி அதுக்கு கொத்தமல்லியெல்லாம் நறுக்கி போட்டால் செம்மையாக நம்மளுடைய மாங்காய் சாம்பார் ரெடி ஆகிடும். இதை ஆஃப் பண்ணி வச்சதுக்கப்புறமும் சட்டியில் குழம்பு வைக்கும்போது அது நல்லா அப்படியே கொதிச்சிக்கிட்டே இருக்கும். அதுதான் அந்த சட்டியோட மகிமை. குழம்பும் சீக்கிரம் கெட்டு போகாது மண் சட்டியில் வைக்கும்போது. அதனால் நான் இப்போ எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் அம்மாலாம் அதில் தான் செஞ்சுருக்காங்க. மண் சட்டிலாம், கல்ச்சட்டி, மண் சட்டி இதெல்லாம் அந்த காலத்தில் நிறைய யூஸ் பண்ணுவாங்க. ஊறுகாய் போடுறதுனா பீங்கான் ஜாடி இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. புடலங்காய் கூட்டு ரெடி ஆகிடுச்சி. மாங்காய் சாம்பார், வாழைக்காய் வறுவல் எல்லாம் ரெடி. இது கூட்டுக்கு தாளித்து கொட்டிட்டா முடிஞ்சுது. கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு தாளித்து கொட்டணும், அவ்வளோதான், கூட்டுக்கு ரெடி ஆகிடும். சமையல் ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் கரெக்டாக நம்ம செஞ்சு பழகிட்டாக்கா நமக்கு ஈஸியாக முடிஞ்சிடும். சில விஷயங்களை நம்ம வந்து ரொம்ப உன்னிப்பாக கவனித்து செய்யணும். உப்பு காரம்லாம் அவ்வளோதான், மெஷர்மெண்ட்டு முடிஞ்சுது, தூக்கி போட்டு செஞ்சுட்டு வந்துடலாம். ஒரு ஆர்வத்தோடு செய்யும்போது அது பெரிய விஷயமா தெரியாது. அந்த வயசில் பார்த்தீங்கன்னா நித்யா பிரியா ரெண்டு பேருக்குமே ரொம்ப ஆர்வமாக அழகாக செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. பிரியா கூட நான் கேட்ரிங் படிக்க போகிறேம்மா, கேட்ரிங் படிக்கணும், இல்லை கேக் ஷாப்லாம் வைக்கிற மாதிரி அதுக்கு ஏதாவது படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவளுக்கு இன்ட்ரெஸ்ட்டு. அப்படி அவள் படிக்கிறதுக்கு போனான்னா நித்யஸ்ரீயும் சேர்த்து விட்டுற வேண்டியதுதான். ரெண்டு பேருமே படிக்கிற ஒரு சிஸ்டர் கூட சொல்லியிருந்தாங்க கேட்ரிங் சேர்த்து விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. நிச்சயம் அவளை கேட்ரிங்லாம் சேர்க்கணும்னு ஒரு ஐடியா இருக்குது. அதுக்கான கால நேரம் நிச்சயம் வரும் ஒரு காலம். இன்னும் அதுக்கான நா நாட்கள் இன்னும் நிறைய இருக்குது, வெயிட் பண்ணணும். இப்போதைக்கு அடிப்படையாக எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். அதெல்லாம் சமையல்லாம் முடிச்சு வச்சுட்டு வந்து பார்த்தா இங்கே அக்காவும் தங்கச்சியும் சேர்ந்து என்ன வேலை பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். எல்லாத்தையும் எடுத்து போட்டு உள்ள நூல், அந்த பிஸ்தா செல்லு இருக்கும்ல அது அது இதுன்னு எல்லாத்தையும் வாரி போட்டு எடுத்து கலாம்பலான்னு களைச்சி போட்டு உருப்படியாக ஒன்று செஞ்சுருக்காங்க. அப்படி பாருங்கள், வால் ஹேங்கிங் ஒன்று பண்ணியிருக்கா. ஏதோ அவளுக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் எதுவுமே கற்றுக்கிட்டது இல்லை. அவளாக ரெண்டு பேரும் சேர்ந்து அழகாக செஞ்சு உருவாக்கி தொங்கவும் விட்டாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. நானும் சொல்லியும் தரல, அவளாக தான் பண்ணியிருக்காங்க. என்ன ஒரு சந்தோஷம் பாருங்கள். ஒரு புதுசாக ஒரு செயலை செஞ்ச உடனே அந்த ஒரு சந்தோஷம் வரும்ல, அது பார்க்கவே நமக்கு திருப்தியாக இருக்குது. ரொம்ப அழகாக இருந்தது. எனக்கே ஆச்சரியமாக இருந்தது, இப்படி குழந்தைங்கள்ட்ட திறமை இருக்குது, நாம் தான் வெளியில் கொண்டு வரணும். தேவையான பொருள் எல்லாமே இருந்ததுனால பட்டுன்னு அழகாக செஞ்சிட்டா. எப்பயுமே பிஸ்தா வாங்கிட்டு தானே சேர்த்து வைப்பாளுங்க, டைம் கிடையாது. இப்போ லீவ் விட்டதுனால ரெண்டு பேரும் சேர்ந்து அதை அழகாக ஒரு வால் ஹேங்கிங்காக ரெடி பண்ணிட்டான். இனி உட்காந்து சின்ன சின்னதாக வேறு ஏதாவது பார்த்து செய்ய சொல்லித்தரணும் அவளுக்கு. ஏன்னா நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க கை வேலை கற்றுக் கொடுங்க ஏதாவதுன்னு.